திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு ஏக்கரால ஒரு தோட்டம் வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. தார் ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐம்பது மீட்டர் வந்து நம்ம மண் தடம் வரணுங்க. உள்ள மண் தடத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குளத்தை ஒட்டி நமக்கு ஒரு அருமையான தோட்டங்க. பாம்பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கட்டியிருக்காங்க. மேலேருந்து கீழே வரைக்குமே நம்ம கிணறு வந்துடுதுங்க. இன்னைக்கு இதை கட்டணும்னா கூட நமக்கு ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபா செலவாகுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்துல மேலோட்டமாகவே இருக்குதுங்க. தேவைப்பட்டால் நம்ம போர் ஓட்டிக்கலாங்க, இல்லை இருக்கிற தண்ணியை நம்ம பயன்படுத்திக்கலாம். தோட்டம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராங்க. எந்த பக்கமே இழுவை இல்லாமல் நல்லா சமுக்கமாக இருக்குங்க. பூராமே வயக்காடுங்க. செம்மண்ணில் வயக்காடு நமக்கு வந்துடுது. குளத்தை ஒட்டி நமக்கு வந்துடுதுங்க. பக்கத்து காட்டில் ஃபுல்லாமே வெள்ளாமல் வச்சுருக்காங்க. இது இப்போ தான் சுத்தம் பண்ணி ஒரு பத்து வருஷம் அளவில் பராமரிப்பு இல்லாமல் இருந்த காடுங்க. எல்லாமே சுத்தம் பண்ணி இப்போ நமக்கு சேல்ஸுக்கு சொல்லியிருக்காங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. இதில் நமக்கு ப்ளஸ் வந்துடுது. இன்னைக்கு இந்த விலையிலலாம் வந்து நமக்கு தோட்டமே வாங்க முடியாதுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா மதகு வாய்க்கால் உள்ளே வந்துடுது நம்ம தோட்டத்துக்குள்ளேயே. நமக்கு இது ஒரு ப்ளஸ்ஸுங்க. இதுக்கு எல்லாம் கோட் சேர்த்து அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் இந்த டீட்டெயில் இந்த நிலங்களை பற்றி டீட்டெயில் தெரியறதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயிலும் நம்ம பண்ணி கொடுக்குறாங்க. நேராக வந்து பார்த்தா அந்த நிலம் கண்டிப்பாக பிடிக்குங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக அந்த நிலம் இருக்குன்னு நான் நம்புகிறேங்க. நன்றி, வணக்கம்.